Thambiramaiah ஒரு நடிகராக வேண்டும் என்ற ஆசையில் புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து சென்னைக்கு வந்தவர். அந்த வாய்ப்பு கிடைக்காததால் இயக்குனர் டி ராஜேந்தர் மற்றும் பி வாசு இவர்களிடம் உதவி இயக்குநராகவும் கதாசிரியராகவும் பணியாற்றி கொண்டிருந்தார். அப்படி 1999ஆம் ஆண்டு முரளி மற்றும் நெப்போலியனை வைத்து மனுநீதி திரைப்படத்தையும் இயக்கியிருந்தார் தம்பி ராமையா. அந்த காலகட்டத்தில் பி வாசு மலபார் போலீஸ் என்னும் திரைப்படத்தை இயக்கிய போது தம்பி ராமையாவுக்கு நடிக்க ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். இதனால் நடிப்பின் மீது இருந்த ஆர்வம் காரணமாக படங்களை இயக்காமல் தொடர்ந்து வடிவேலுடன் இணைந்து பல திரைப்படங்களில் காமெடி காட்சிகளில் நடித்து வந்த தம்பி ராமையா அந்த வடிவேலுவை கதாநாயகனாக வைத்து இந்திர லோகத்தில் நா அழகப்பன் எனும் திரைப்படத்தையும் இயக்கினார். பிரபு சாலமன் இயக்கத்தில் வெளியான மைனா திரைப்படத்தில் சிறந்த துணை நடிகருக்கான தேசிய விருதை வென்ற தம்பி ராமையா அதன் பின்னாட்களில் தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு நடிகராக உருவானார். தற்பொழுது தனது மகனை நடிகர் அர்ஜுனின் மகளுக்கு திருமணம் செய்து வைத்து மகனின் இயக்கத்தில் ஒரு படத்தில் கதாநாயகனாகவும் நடித்திருக்கிறார் தம்பி ராமையா. ilavarasu ஒரு குணச்சித்திர நடிகராகவும் காமெடி நடிகராகவும் இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். மதுரை மாவட்டத்திலிருந்து சினிமாவில் ஒரு இயக்குநராக வேண்டும் என்ற ஆசையோடு சென்னைக்கு வந்தவர் அதற்கான வாய்ப்பு கிடைக்காததால் ஒளிப்பதிவாளர் பி கண்ணனிடம் உதவியாளராக பணியாற்றுகிறார். பின் நாட்களில் பாரதி ராஜாவின் கருத்தம்மா திரைப்படத்தின் மூலம் ஒளிப்பதிவாளராக தனது பணியை தொடங்கியவர் விஜயின் நினைத்தேன் வந்தாய் தொடங்கி 10க்கும் மேற்பட்ட திரைப்படங்களுக்கு ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். மேலும் சிறந்த ஒளிப்பதிவாளருக்கான தமிழக அரசு விருதையும் பெற்றவர். ஒரு காலத்தில் ஒளிப்பதிவே வேண்டாம் என்று சினிமாவில் நடிக்க தொடங்கினார். வெற்றி கொடிகட்டு, பாண்டவர் பூமி, தவசி போன்ற திரைப்படங்களில் இவர் முக்கிய வேடங்களில் நடித்திருந்தாலும் வடிவேலு நடித்த 23ஆம் புலிகேசி திரைப்படத்தில் மங்குனி பாண்டியன் என்ற கதாபாத்திரம் இவரை தமிழ் சினிமாவில் ஒரு காமெடி நடிகராக உயர்த்தியது. அதன் பின்னாட்களில் தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத காமெடி நடிகராகவும் குணச்சித்திர நடிகராகவும் வலம் வரும் ilavarasu சமீபத்தில் அளித்திருந்த பேட்டியில் 1967ஆம் ஆண்டு மதுரை மாவட்டம் மேலூர் தொகுதி MLA மலைச்சாமியின் மகன் என்பதை நான் யாரிடத்திலும் தெரிவித்ததில்லை, எனது சொந்த உழைப்பால் முன்னுக்கு வந்திருப்பதாக பெருமையோடு தெரிவித்திருக்கிறார். தமிழ் சினிமாவில் ஒரு காலத்தில் இளைய தளபதி பட்டத்திற்கு சொந்தக்காரராக இருந்து வந்த saravanan பார்ப்பதற்கு ஒரு சாயலில் கேப்டன் vijayakanth போலவே இருந்ததால் பல திரைப்படங்களில் நடிக்க ஒப்பந்தமானார். அதில் சில திரைப்படங்கள் வெற்றியடைந்திருந்தாலும் பல திரைப்படங்கள் தோல்விகளையே சந்தித்தது. இதனால் தனது சொந்த தயாரிப்பில் 2-3 திரைப்படங்களில் கதாநாயகனாக நடித்தார் saravanan. அந்த திரைப்படங்களும் தோல்வியடையவே அத்தனை ஆண்டுகள் தான் சினிமாவில் சம்பாதித்திருந்த சொத்து மற்றும் பணத்தை எல்லாம் இழந்து இதற்கிடையில் தனது முதல் மனைவிக்கு குழந்தை இல்லாததால் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டு தனது சொந்த ஊரான சேலத்துக்கே சென்றார். பட வாய்ப்பில்லாமல் பல ஆண்டுகளாக தவித்து வந்தவர் குடும்ப கஷ்டத்திற்காக துணை கதாபாத்திரங்களில் நடிக்க தொடங்கினார். பருத்தி வீரன் திரைப்படம் இவருக்கு ஒரு மிகப்பெரிய கம்பேக்காக அமையவே கதாநாயகனாக நடித்துக் கொண்டிருந்த saravanan தற்போது பல திரைப்படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்து வருகிறார். சமீபத்தில் இவர் அளித்திருந்த பேட்டியில், நான் சொத்து பத்தையெல்லாம் இழந்தபோது என் சொந்த பந்தங்கள் எல்லாம் என்னை வெறுத்து ஒதுக்கினார்கள். தற்போது பட வாய்ப்புகளும் பணமும் வந்த பிறகு அனைவரும் வந்து சொந்தம் கொண்டாடுகிறார்கள் என மனவேதனையுடன் குறிப்பிட்டிருக்கிறார்.